Hello friends, welcome to Bommu Pets. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, dog show பண்ணுறதுக்கு என்னென்ன ஒரு குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் வேணும் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா டாக் வந்துட்டு ஷோலெல்லாம் கலந்துக்க வைக்க முடியாதுங்க. அதுக்குன்னு சில பல தகுதிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்ட்டு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அது எப்படின்னா, இப்போ நம்ம வந்து குட்டியை வந்து சின்னதுலேயே பார்த்து ஒரு நாய் குட்டியை வந்து பார்த்த உடனே ஷோ பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு நாலு டு அஞ்சு மாதம் அந்த மாதிரி டைமில் தான் அதை வந்து நம்ம செக் பண்ணி அது வந்து ஷோக்கு ஆகும் ஆகாதுன்னு அப்போ தான் நம்ம முடிவே பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இவன் இவர் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த லாஸ்ட் லிட்டர்மெண்ட்டில் அந்த சுக்கியோட லிட்டர்மெண்ட்டில் இவனை வந்து நம்ம நிறுத்தினோம் ஷோ பண்ணுறதுக்காக. ஆனால் இவனை வந்து இப்போ ஷோ பண்ண முடியுமா முடியாதாங்கிறத இப்போ உடனே நம்ம சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இவன் வந்து இந்த க்யூட்னஸ்ஸு அழகாக இருக்கான், சரி இவன் செட்டாக ஆகுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு அனுமானம், அதனால் வந்து இவனை நம்ம நிறுத்தியிருக்கோம். ஆனால் இவனோட கதையெல்லாம் வந்து எப்போ தெரியும் அப்படின்னா நாலு மாதத்துக்கு பிறகு தான் சொல்ல முடியும். அது எப்படி அப்படின்னா, பைட்டு இருக்கு இல்லைங்களா, இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் பல்லுகள்லாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அழகாக அப்படியே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் பிறக்கிற குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க, பல்வரிசையெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் அதே பார்த்தீங்கன்னா திரும்ப விழுந்து முளைக்கும் பார்த்தீங்களா, அப்போ இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா மாறி மாறி முளைக்கும். அந்த ஒரு அலைவரிசையில் நீட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை ஒத்துக்குவாங்க. அதே மாதிரி இந்த கால் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நெயில் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நெயில் இருக்கக்கூடாது. இப்போ இவனுக்கெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நெயில் இல்லை ஷோ பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி நான் செக் பண்ணிவிட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்கு. எக்ஸ்ட்ரா நெயில் இல்லை அப்படிங்கிற நாயை நிறுத்திட்டு நம்ம ஷோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஆனால் அந்த பைட்டு பிரச்சனையில் வந்துட்டு நிறையா இதாகும். அதே மாதிரி கூண்டில் போடக்கூடாது, அதே மாதிரி ஒரே இடத்துல கட்டி போடக்கூடாது, கால் பெண்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்னால வந்துட்டு டாக் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதாவது ஷோக்கு எலிஜிபிள் இருக்கிற டாகே கூட நம்ம ஒரே இடத்துல கட்டி வச்சுருவோம், நிறைய பிரச்சனையெல்லாம் சந்திக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தால் கால் பெண்ட் ஆகிடும். டைல்ஸில் விடக்கூடாது. அந்த மாதிரி வாக்கிங் ரொம்ப நேரம் எடுக்கணும், ஒன் ஹவர் அந்த மாதிரி ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர்னு வாக்கிங் பிடிக்கணும். அவனை தொடர்ந்து ட்ரைனிங்லேயே இருக்கும்போது அவனுக்கு வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக இருப்பான். உணவுகளும் வந்துட்டு இவனுங்களுக்கு மாற்று உணவு கொஞ்சம் வந்துட்டு சத்தான உணவுகள் சப்ளிமெண்டெல்லாம் கொஞ்சம் கொடுத்து தயார் பண்ணணும். இது இவ்வளவும் செஞ்சு அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போனோம்னா இவனுக்கு அண்ணன் அப்பா அம்மான்னு நிறையா அந்த மாதிரி அங்கே வருவாங்க, நம்மளை விட டாப்பாக கொண்டு வருவாங்களாம். அதிலலாம் வின் பண்ணி வர்றது தான் சாம்பியன். இதுக்கு நிறைய இருக்குது. இப்போ இந்த குட்டிங்களை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்துட்டு ஷோ பண்ணுறதுக்காக, மற்றபடி குட்டி வாங்கிக்கலாம் பிடிச்சிக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஷோ பண்ணுறதுக்கு நிறுத்தும்போது ஒரு அஞ்சு குட்டியை வந்து நிறுத்தி, ஒரு அஞ்சு குட்டி போடுதுன்னா ஒரு அஞ்சில் அப்படியே நிறுத்தினோம்னா அது ஒரு நாலு மாதம் வளர விட்டு அதில் பார்த்தீங்கன்னா பைட்டு கீட்டெல்லாம் செக் பண்ணி ஒன்று கண்டிப்பாக வரும். அதை வந்து செக் பண்ணி நம்ம எடுத்து அதை கொண்டு போய் நம்ம பண்ணணும்.
அப்போ தான் இதை பண்ண முடியும்.
இப்போ பார்க்க போனால் ஷோ பண்ணுறதுக்கு என்னென்ன ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைட்டு வந்துட்டு கரெக்டாக இருக்கணும், பல் வரிசை கரெக்டாக இருக்கணும், அப்புறம் எக்ஸ்ட்ரா நெயில் வந்து இருக்கக்கூடாது, அப்புறம் கால் அதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும்.
எக்ஸ்ட்ரா நெயில் இருக்கா? ஆமாம்.
கால்லாம் கூண்டுலலாம் போட்டோம் அப்படின்னா பெண்ட் ஆயிரும். அந்த மாதிரி இல்லை டைல்ஸ் போட்ட வீடு அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் கட்டி போட்டே இருந்தாலுமே பெண்ட் ஆயிரும், ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்துட்டு நமக்கு எப்போ இதெல்லாம் எதுவும் இல்லை ஓ
இவ் இவங்களுக்கு இப்போ நீச்சல் பயிற்சியெல்லாம் கொடுக்கணும், சும்மா கிடையாது.
ம் அந்த மாதிரிலாம் பண்ணணும்.
ஸ்விம்மிங்கில் போட்டு நீச்சல் கொடுக்கணும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு.
அப்புறம் லீஸ் கண்ட்ரோல் இருக்கணும். இன்னொன்று முக்கியமான விஷயம், லீஸ் கண்ட்ரோலில் இருக்கணும்.
ஆமாம்.
தொடர்ந்து இவங்களுக்கு வந்துட்டு லீஸ் போட்டு பழக்கி வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வரணும். இல்லை வீட்லேயே ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு கட்டி போட்டு வச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் லீஸ் போடுறோம் அப்படின்னா இவங்க வந்துட்டு நம்ம கண்ட்ரோலுக்கு வர மாட்டாங்க.
யா
அந்த மாதிரி லீஸ் போட்டாலுமே எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, குதிக்கக்கூடாது, ஓடக்கூடாது, ஒடியா இருக்கக்கூடாது, அழகாக நம்ம கூடயே வரணும் போகணும். இந்த மாதிரி டாக் ட்ரைன் அப்படிங்கிறது அது வேறு விஷயம். ஆனால் அதுக்கு வந்துட்டு என்னென்ன போகிறதுக்கு இவங்க ஓகேவா, டாக் ட்ரைனிங்க்கு போகிறதுக்கு இவங்க ஓகேவா அப்படின்னு பார்த்தா, ஷோ பண்ணுறதுக்கு இவங்க ஓகேவான்னு பார்த்தா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னா, சில பேர் குட்டி வாங்கும் போதே இது நாங்கள் ஷோ பண்ணலாமா அப்படின்ட்டு அந்த ஆசையில் வாங்குறாங்க. சர்டிஃபிகேட் இருந்தால் ஷோ பண்ணிடலாம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஆனால் குட்டியாக இருக்கும்போது இப்போ இவனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, நாங்கள் வந்துட்டு ஷோக்காக இப்போ வந்துட்டு இவனை ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இப்போ வந்துட்டு லாஸ்ட்டாக நம்ம வீட்டில் லிட்டரான சுக்கியோட பப்பி தான் இவன். ஓகே, அழகாக க்யூட்டாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இவன் கண்டிப்பாக ஷோவில் கலந்துக்குவானா அப்படின்னு பார்த்தா அது வந்துட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இவனுக்கு வந்துட்டு இப்போ இருக்கிற பல்லு வந்துட்டு குழந்தை பல்லு, பால் பல்லுன்னு சொல்லுவாங்களே அது. இது இவனுக்கு விழுந்து முளையும் போது தான், புது பல் வரும்போது தான் அந்த பல் வரிசை அழகாக க்ளீனாக நீட்டாக இருக்கா அப்படின்ட்டு நமக்கு செக் பண்ண முடியும். மற்றபடி எக்ஸ்ட்ரா நெயில்லாம் இல்லை. அதனால ஓகே இவனை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஹோப்பில் வந்துட்டு இவனை நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். எடுத்தது ஒரு குட்டியை வாங்கிக்கிட்டு இதை நம்ம ஷோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் வந்துட்டு நம்ம இருக்கக்கூடாதுங்க. இப்போ டாக் ட்ரை ஷோ பண்ணுறவங்களாம் எப்படி டாக் ஷோக்காக பப்பியை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கள்ட்ட ஆல்ரெடி பப்பீஸ் இருக்கும், டாக் இருக்கும், அவங்கள்ட்ட இருந்து அப்பா அம்மா எல்லாருமே ஷோ பண்ணுறவங்கள வச்சு தான் வந்துட்டு குட்டி ஓ அந்த குட்டியை வந்துட்டு செலக்ட் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அவங்க வந்துட்டு சாம்பியனாக இருப்பாங்க அப்பா அம்மா, அதுலேருந்து ஒரு குட்டி எடுத்து ஓகே புதுசாக ஒரு ஆளை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் செலக்ட் பண்ணுவாங்க. அவங்க எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு குட்டி போடுது அப்படின்னு பார்த்தா அந்த அஞ்சு குட்டியுமே அவங்க வந்துட்டு வெளியே வந்துட்டு சேல் பண்ண மாட்டாங்க. அந்த அஞ்சு குட்டியுமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம குட்டியாக இருக்கும்போது டாக் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ண முடியாது. அவங்க வளரணும், அஞ்சாறு மாதம் வளரும் போது தான் அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அவங்க பல்லு எப்படி இருக்கு, அவங்க வந்துட்டு டாக் ஷோக்கு ஓகேவா, அவங்களுக்கு கொடுக்குற ட்ரைனிங்லாம் அவங்க வந்துட்டு ஒபீடியண்ட்டாக இருக்காங்களா அப்படின்ட்டு பல விஷயம் பார்த்து தான் அதில் ஒரு குட்டியை வந்துட்டு அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்துட்டு அவங்க ஷோ ட்ரைனிங் கொடுப்பாங்க, அதுதான் அவங்க ஷோக்கும் கொண்டு போவாங்க. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குதுங்க.
அதோட சர்டிஃபிகேட் இருந்தால் நம்ம ஷோவில் கலந்துக்கலாம் அப்படின்னா முடியாதுங்க. பல பல விஷயங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. எங்களுக்கு வந்துட்டு இந்த அனுபவம்
ஆல்ரெடியே வந்துட்டு எங்களுக்கு ஒரு முன் அனுபவம் இருக்குது. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு டாகை வந்து நாங்கள் வந்து அதாவது ஒன்று ரெண்டு மூணு ட்ரை பண்ணால் செட் ஆகலை. அதுக்கப்புறம் ஒருத்தனை செட் பண்ணான். அவனை வந்துட்டு ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி அவன் பேர் லியோன்னு பேர் வச்சு கொண்டு போய் ரெடி பண்ணி எல்லாம் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைமிங்கில் வந்து அந்த ட்ரைனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னா, இங்கெல்லாம் வந்துட்டு ஏன்னா அவனை தனியாக வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தோட்டத்தில் வச்சுட்டு அவனை எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்தேன் தெரியுங்களா? ஒரு ரெண்டு மூணு டாகுக்கு வந்துட்டு ஷோ பண்ணுறதுக்கு நம்மளோட ஓன் ப்ரீடிங்கில் அதை ட்ரை பண்ணணும் குட்டிங்களில். அந்த குட்டி எதுவுமே சக்ஸஸ் பண்ண முடியாமல் போணுச்சு. காரணம் என்னென்னா பைட் அவுட்டு அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்துட்டு ஒரு டாகை வந்து செலக்ட் பண்ணான், அவன் லியோன்னு சொல்லிட்டு. அவனுக்காக வந்து எவ்வளோ எஃபர்ட் தெரியுங்களா? வீட்லேயே வைக்கக்கூடாது, ஏன்னா அந்த டைமில் ரெண்டு லிட்டர் மண்டு வீட்டில். சரி, இவன் குறுக்க நறுக்க ஓடிக்கிட்டே இருக்கான், ஏதாவது பிடிச்சி கிடிச்சிட்டா என்ன பண்ணுறேன் என்ன பண்ணேன்னா தனியாக கொண்டு போய் கேர் எடுத்துகிட்டு ஒரு பையன்கிட்ட விட்டு, டேய் தம்பி இந்த லிட்டர் மண்டு முடிக்கட்டும், என்னால் பார்த்துக்க முடியல நீ பார்த்துக்கணும், அவங்ககிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து வேற ஒரு இடத்துல அந்த பப்பியை மட்டும் கொடுத்து டே கட்டி போடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஜி ஒன்று கொடுத்து ரவுண்டிங்கில் ஃபென்சிங் கேஜி கொடுத்து விட்டேன். அவனுக்கு காசெல்லாம் கொடுத்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேர் பண்ணி பார்த்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவனை அங்கேருந்து கொண்டு வந்து என் தோட்டத்தில் வச்சேன். அங்கேருந்து அப்புறம் வந்து அங்கே ஒரு ரெண்டு மாதம் வச்சுட்டு திரும்ப ஒரு நாலு மாதம் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா திரும்ப ட்ரைனிங் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு போய் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்து சரி ரைட்டு இவனை ஷோவுக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற டைமில் ஒரு ரெண்டு பல்லு, அதை நான் உங்களுக்கு நான் அந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு பல்லு மட்டும் ஏறி இறங்கி போகுது. அப்போ அது வந்து பைட் அவுட் ஆயிடுச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஏன்னா இதை நம்ம கொண்டு போக முடியாது, அது அன்ஃபிட் ஆகி வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை விட இவ்வளவு முயற்சி இவ்வளோ இதெல்லாம் எடுத்து கூட அதை பண்ண முடியாமல் போச்சு. இதுக்காக தான் வந்துட்டு என்னென்னா பப்பியை வந்து நம்ம நிறுத்தும் போது ஒரு நாலஞ்சு பப்பியை நிறுத்தி அதுலேருந்து ஒரு நாலு மாதம் எது ஒன்று செலக்ட் ஆகுதோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு மீதி அதுக்கப்புறம் கொடுக்கணும். ஷோ பண்ணுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தான் பப்பீஸை செலக்ட் பண்ணுவாங்க. நாமளும் அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இவன் மேலே உள்ள கான்ஃபிடென்ட்டு காரணம் என்னென்னா, இவ அம்மா அப்பா எல்லாருமே நல்ல லைன்ஸு, இவர்கள் நிறைய சாம்பியன்ஸ் இவங்க இவனோட பேரண்ட்ஸ் லைனில். அதனால் வந்துட்டு இவன் கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை நம்ம நிறுத்தியிருக்கான். இவனுக்கு பேர் வச்சாச்சு. இவர் பேர் வந்து மைனர். ஏன்னா எங்கள் பிள்ளைங்க என்னப்பா இது பேர் அப்படின்னாங்க. ஏன்னா இவர் தான் வீட்டுக்கு இனிமேல் செல்ல பிள்ளை, அதனால் மைனர்னு பேர் வச்சாச்சு. இவனுக்கு வந்து பெயர் சூட்டு விழா நடத்த போகிறோம் விரைவில். வச்சுட்டு கேக்கு வெட்டி எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்க போகிறோம். இந்த அப்படி
<laughs>
அவன் பேர் அலெக்ஸு.
ஆ.
ஓகேங்க, இந்த விஷயத்தை வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு நினச்சோம்.
ம்.
ஏன்னா சொன்ன விஷயமே தான், சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் நம்ம ஷோவில் கலந்துக்க முடியாதுங்க. அதுக்கான சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் சரி தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த விஷயத்தை ஷேர் பண்ணோம்.
எங்களுக்கு.
ஓகேங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் வந்துட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.
Tata.